ஒரு இளவரசருக்கு உடம்பு சரியில்லாம இருந்தது. அவருக்கு எந்த மருந்து கொடுத்தாலும் குணமாகலை. ஏன்னா அவர் வயிற்றுக்குள்ள ஒரு பாம்பு இருந்தது. இதனால ரொம்ப மன உளைச்சலுக்குள்ளான அந்த இளவரசர் அரண்மனையை விட்டு போயிட்டு ஒரு கோயில்ல குடியிருந்தாரு. அந்த தேசத்துல இருந்த ராஜாவுக்கு தன்னுடைய ரெண்டாவது மகளை பிடிக்கும். ஏன்னா அவ சில காரியங்களை நேர்மையா நேராவே சொல்லிடுவா. அரண்மனை வேலைக்காரங்களை கூப்பிட்டு இவளை யாருக்காவது கட்டி வச்சிருங்க, அரண்மனையை விட்டு அனுப்பிடுங்கன்னு சொல்லிட்டாரு. இவங்க எல்லாம் தேடி தேடி கொண்டு போய் கோயில்ல இருந்த அந்த இளவரசனுக்கு இந்த அம்மாவை கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. ஒரு நாள் இந்த இளவரசன் தூங்கிட்டு இருக்கும் போது இந்த அம்மா தண்ணி எடுக்க போறாங்க. வாயிலிருந்து பாம்பு வெளியே வந்தது. பக்கத்துல புத்துல இருந்து ஒரு பாம்பு வெளியே வந்தது. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. அப்போ அந்த பாம்பு கேட்டுச்சு, நீ ஏன் அந்த இளவரசன் வயிற்றுக்குள்ள இருந்து அவனுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கேன்னு. அடுத்த பாம்பு கேட்டுச்சு, நீ ஏன் அந்த எறும்பு புத்துக்குள்ள இருந்துட்டு அந்த தங்கத்தையும் வைரத்தையும் பாதுகாத்துட்டு இருக்க, என்னைக்காவது யாராவது சூடு எண்ணெயோ இல்லைன்னா தண்ணியோ ஊற்றி உன்னை கொல்ல போறாங்க அப்படின்னு இந்த பாம்பு சொல்லுச்சு. அதே மாதிரி தான் இளவரசர் என்னைக்காவது ஒரு நாள் ஜீரகமும் கடுகும் சூப்பு வச்சு குடிக்க போறாரு, அன்னைக்கு நீ சாக போறேன்னு இந்த அம்மா எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டு பாம்பும் திரும்பியும் அது அது இடத்துக்கு போயிடுச்சு. வந்த உடனே அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சதுனால கடுகும் ஜீரகத்தையும் வச்சு சூப்பு செஞ்சு கணவனுக்கு கொடுத்தாங்க. சுடு தண்ணி வச்சு அந்த புத்துல ஊத்துனாங்க. ரெண்டு பாம்புமே செத்து போச்சு. அங்க இருந்த தங்கத்தை வைரத்தெல்லாம் எடுத்துட்டு இவங்க நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. இதுல நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நம்ம சண்டை போடும்போது உண்மைகள் வெளியே வரும், நமக்கு தான் அது கெடுதலா முடியும்.